புதுக்கோட்டையிலிருந்து சரவணன் ஒரு கேச்சிங்கான டைட்டிலாக இருக்குல்ல, என்னடா இது புது மாதிரியான ஒரு டைட்டிலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லோரும் தியேட்டரில் சென்று பார்த்த படம் தான் இந்த படம் புதுக்கோட்டையிலிருந்து சரவணன். இந்த படத்தை இயக்கியவர் தான் எஸ் எஸ் ஸ்டான்லி. ஸ்டான்லிக்கு இது வந்து ரெண்டாவது படம் வெற்றி படமாக அமைந்தது. முதல் படம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வெளியாகியது ஏப்ரல் மாதத்தில். ஸ்ரீகாந்தும் சினேகாவும் நடித்திருப்பார்கள். மூன்றாவது படம் மெர்க்குரி பூக்கள், அதிலும் ஸ்ரீகாந்த் தான் நடிச்சிருப்பார். நாலாவது படம் கிழக்கு கடற்கரை சாலை சரியாக போகவில்லை. அதற்கு பிறகு இவர் இயக்குநரிலிருந்து நடிகராக அவதாரம் எடுத்து விட்டார். ரெண்டாயிரத்தி ஏழில் பெரியார் படம் ரிலீஸ் ஆகுது, அதில் அண்ணாவாக நடித்திருக்கிறார். பொம்மை நாயகி என்ற படத்தில் நடித்தார். ராவணன் படத்தில் நடித்தார். இவர் கடைசியாக நடித்த படம் மகாராஜா. உடல்நிலை காரணமாக இவர் நீண்ட நாட்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு டிசம்பர் பதினாலாம் தேதி மூணாறில் பிறந்தார். இயற்கை சூழ்நிலையில் உள்ள நகரம்தான் மூணாறு. இவர் கோயம்புத்தூர் அரசினர் கலைக்கல்லூரியில் பாட்டனி படித்திருந்தார். அதனால் இயற்கை இவர் மிகவும் காதலித்தார். இயக்குனர் எஸ் எஸ் ஸ்டான்லி வந்து tamil திரையுலகில் ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்க வேண்டியவர். லக்கு இல்லாமல் போயிடுச்சு. இன்று உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் இன்று இறைவனடி சேர்ந்து விட்டார். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நாம் வேண்டிக் கொள்வோம் என் அன்பிற்குரிய நண்பர்களே.